இது தெரியல. மக்களுக்கும் பாதுகாப்பு இல்ல, பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்ல. குடியால போதையால எத்தனையோ குடும்பம் அழிந்துட்டு இருக்கு. மதுவிலக்க கொண்டு வரோன்னு சொல்லி இவங்க கொண்டு வரல, இது வரைக்கும் கொண்டு வரல. ஏன்னா இவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி கண்ணை கட்டி போராட்டம் பண்ணாங்க. அண்ணனும் இந்த முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் கனிமொழி அவர்களும் போராட்டம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அதை பத்தி கண்டுக்கல. இப்ப எல்லாத்துலயும் ஊழல். கனிம வள கொலையை பத்தி கேள்வி கேட்ட புதுக்கோட்டையை சார்ந்தவர் உயிரோடயே இல்ல. இப்ப மும்மொழி கொள்கைக்கு ஆதரவா குரல் கொடுத்த ஒரு டுட்டோரியல் வாத்தியாரை அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்க. இங்க நாங்க டாஸ்மாக்ல ஊழல் நடந்துருச்சு, அதை தட்டி கேட்கணும்னு எங்க மாநில தலைவர் அவர்களும் எங்க பாரதிய ஜனதா கட்சியினரும் அறப்போராட்டம் நாங்க நடத்தினா அவர்களை வெளியே வந்து கருத்து சுதந்திரமே இல்லாத அளவுக்கு வீட்டுக்கு முன்னாடியே வீட்டுக்குள்ளேயே வச்சு அரெஸ்ட் பண்றீங்க. இந்த அறப்போராட்டத்தை ஜனநாயக முறையில இவங்க ஹேண்டில் பண்ணாம கருத்து சுதந்திரத்தை ஒடுக்குற மாதிரி கொடுங்கோல் ஆட்சி தான் இங்க நடந்துட்டு இருக்கு. இப்படி திராணியற்ற மக்களுக்கு, ஏன்னா 10 லட்சம் கோடி இது இவங்க பண்ண சாதனை இதுதான். இந்தியாவிலேயே தமிழ்நாட்டுல தான் 10 லட்சம் கோடி அதிக அளவுல கடன் வாங்கியிருக்கிறங்கிற சாதனை தான். ஏன்னா அடுத்து நம்ம வரப்போறது இல்லைன்னு இவங்களுக்கு நல்லா தெரியும். யாரோ வரப்போறான், எங்கேயோ ஏதோ பண்ணிட்டு போறான் அப்படிங்கிறதுக்காக இவங்க கடனை மட்டும் வாங்கி குமிச்சு வச்சிட்டு இருக்காங்க. எல்லா துறையிலும் பத்திரப்பதிவு எடுத்துக்கிட்டாக்க 100% பத்திரப்பதிவு கட்டணத்தை உயர்த்தி இருக்கிறாங்க. மின்சார கட்டணத்தை மாசம் மாசம் நாங்க குறியீடு பண்றோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு 300 ரூபாய் 400 ரூபாய் கரண்ட் பில் கட்டினவங்களாம் 3000 ரூபாய் 4000 ரூபாய் கட்டிட்டு இருக்கிறான். குடியவும் இவங்க அழிக்கிற மாதிரி தெரியல. பொத்தாததுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பே கிடையாது. எங்க போனாலும் பாலியல் அத்துமீறல்கள், அதுவும் ஒரு அண்ணா யூனிவர்சிட்டிலேயே பாலியல் அத்துமீறல் நடந்ததுங்கிறது ரொம்ப வேதனைக்குள்ளான விஷயம். டெய்லி டெய்லி ஏதோ ஒரு இடத்துல ஒரு பொண்ணு வந்து கற்பழிக்கப்பட்டுட்டு தான் இருக்கிறா. பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை, வீட்டுக்குள்ளேயும் பாதுகாப்பு இல்ல. இளைஞர்கள் எல்லாம் தவறான பாதைக்கு போதை, குடிப்பழக்கம் இதெல்லாம் இவங்க கண்ட்ரோல் பண்ற மாதிரியே தெரியல. கல்லா கட்டுறத வேலையை தான் இவங்க பாக்குறாங்க. இந்த திமுக அரசு 10 ரூபா பாலாஜிய கைது செய்யவும் இல்ல, அமைச்சர் பதவியில இருந்து தூக்கவும் இல்ல. இது வந்து உண்மையாலுமே ஒரு ஜனநாயக அரசு தானா, மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய அரசு தானான்னு மக்கள் நம்பிக்கை இழந்து போயிட்டாங்க.
இன்னைக்கு என்ன செஞ்சுட்டு இருங்க? சொல்லுங்க இன்னைக்கு.
இந்த டாஸ்மாக இவங்க மூடணும். மூடுற வரைக்கும் மக்கள் வந்து அறப்போராட்டம் இனிமே பாரதிய ஜனதா கட்சியினர் சார்பா தொடரும். எங்க மாநில தலைவர் அண்ணாமலை அண்ணன் அவர்களை இவங்க விடுதலை செய்யணும். பாரதிய ஜனதா கட்சியினர் அத்தனை பேரையும் விடுதலை செய்யணும். இல்லைனாக்கா நாங்க நாளும் நாளும் இந்த மாதிரி சாராய கடை முற்றுகை போராட்டம் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கும்.
3 15. சரி.
பாரத் மாதா கி.